புகழ்பெற்ற காவிரி துலா படித்துறையில் புனித நீராடும் பக்தர்கள் வசதிக்காக 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் செட் அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி ஆற்றில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் நடைபெறும் துலா உற்சவம் மிகவும் புகழ்பெற்றதாகும். இங்கு நடைபெறும் காவிரி கடை முகத்தீர்த்த வாரிகள் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் புனித நீராடுவர். பக்தர்கள் வசதிக்காக துலா கட்டத்தில் வலது கரையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செட் அமைப்பதற்கும் சிமெண்ட் தரைத்தளம் அமைப்பதற்கும் பூமி பூஜை இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார், நகரமன்ற தலைவர் செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் எஸ். எஸ். குமார், நகரமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், ரிஷி, குமார், காந்தி, இளங்கோ, வெங்கடேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.